அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 31/8/2024 ஆவணி மாதத்தின் 15ஆம் நாள் சனி மகா பிரதோஷம். இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய வாராகி தேவியின் அதீத சக்தி வாய்ந்த அபூர்வமான இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லி பாருங்க. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, தவறாமல் இந்த ஒரு வரியை எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 111 முறை சொல்லணும். அதிகபட்சம் நீங்கள் எத்தனை முறைனாலும் சொல்லலாம். இப்போ அந்த ஒரு வரி மந்திரத்தை நான் உங்களுக்கு பாருங்கள் டிஸ்பிளேல வந்து டைப் பண்ணியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். ஓம் ஜெகதம்பாயை நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்து தான் சொல்லணும் இல்லைங்க. நீங்கள் எந்த அறையில் உட்காந்துருந்தாலும் சரி, நீங்கள் நினைத்த காரியம் நடக்கணும் அப்படின்னு மனதார வாராகி தேவியையும் சிவபெருமானையும் உங்கள் குலதெய்வத்தையும் நினச்சிட்டு சொல்லுங்கள். அதே போல் இந்த மந்திரம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள மன வலிமையானது அதிகரிக்கும். இந்த எளிமையான மந்திர பரிகாரத்தை இந்த சனி பிரதோஷ நாளில் தவறாமல் நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.